Hi hi hello வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ரித்திக்குட்டி எங்க போறோம்? அம்மா கிட்ட போறோமோ? இப்போ எங்க போறோம்? அச்சோ, எப்ப பார்த்தாலும் அம்மா கிட்ட. ஓகே, நாங்க இப்போ எங்க போறோம்னு சொன்னா கிளிநொச்சி டவுனுக்கு தான் போறோம். இன்றைக்கு வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா மட்டன் சூப் செய்ய போறோம். சூப்பர் ரசமா?
ரசம் ரசம்
ரசம், மட்டன் ரசம் செய்ய போறோம். அது வந்து எனக்கு செய்ய தெரியாது. நாங்கள் இப்போ கீதாண்டிட்ட கொடுத்து செய்து சாப்பிட போகிறோம், குடிக்க போகிறோம் எல்லாருமா சேர்ந்து. என்ன ரித்திக்? ஓ ஓ அவன் உண்மையிலே நல்ல வடிவா வைப்பான ரசம். ஒரு விசேஷங்களாட்டா தீபாவளி சித்திரை என்ன ரசம் வச்சே ஆவா மட்டனில், அது வேறு லெவலில் இருக்கும். அதான் இன்றைக்கு மட்டன் ரசம் செய்து சாப்பிட போகிறோம், குடிக்க போகிறோம். ரித்திக், அந்த வீடியோ தான் இதுக்குள்ளே பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லுங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லுங்களேன், சொல்லுங்களேன்.
வாங்க வீட்டுக்கு போலாம்.
போலாம். நாங்க இப்ப மட்டன் வேண்ட போறோம். என்ன வேண்ட போறோம்? மட்டன். ஓகே, நாங்கள் இப்ப மட்டன் வேண்ட போறோம்.
வாழும் காலம்
என்ன திருத்திக்காது மட்டன்? என்னது
என்ன நிற்கிறாங்க?
கோழி இறைச்சி இல்ல, மட்டன்.
கால் மணி டியூட்டியில் நிற்கிறாக்கா, டியூட்டியில் நிற்கிற வேலை செய்கிறேன்
ஆ ஆ
கவனிக்கிறேன்.
நான் கவர்மெண்ட்
அதான் ஆட்டிறைச்சி சாப்பிட்டா மூளை வளர்ச்சி கூடுமா?
அதுக்கான சாப்பிடுவாங்க கூட சாப்பிட்றதா?
அதான் யாழ்ப்பாணத்தாக்கெல்லாம் படிச்சாக்கள் அதான் கூடுதலாக எல்லாருமே யாழ்ப்பாணத்தாக்களுக்கு ஆட்டிறைச்சி தான் விருப்பம் என்ன?
அவங்க அதான்
ம், அதான் எல்லாம் படிக்கிறாங்க. இன்றையிலேருந்து நாங்கள் ஆட்டிறைச்சி வாங்குறோம்,
சாப்பிட்றோம், படிக்கிறோம்.
படிக்காத மாற்றி கோழி
படிக்க படிக்காத ஆட்களுக்கு மாட்டிறைச்சி கோழியை வாங்கி கொடுங்க.
என்னன்னு சத்தம் போடக்கூடாது.
இந்த
என்ன கோழி வந்துட்டாங்க.
ஓகே,
கால் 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 வந்துட்டேன். நான் நீங்கள் வராயில் பார்த்தேன்.
கொடுத்துட்டீங்களா?
இல்லை, கொடுக்கல.
வால் கால்கள்
ஓ ஆ ஓ இதுல இருங்க வார.
கூப்பிட்டு கதைக்க கூப்பிட்டா கதைக்கிறேன் இல்லை.
ஓ, இவருக்கு பெரிய சீன்.
சரி, இதுதான் சோறு.
ரித்திக் அப்படின்னா கதைக்க தெரியாது. உங்களை பாசத்துல தானே வந்து கதைக்கிறாங்க. ஆ ரித்திக், அம்மா இன்னைக்கு கதைக்க மாட்டோம் உங்களோட.
உங்களோட நான் கதைக்க மாட்டேன், சரிதானே?
ஓ ஓ நாங்களும் கதைக்காம வேணாப்பா.
ஆ,
ஓ
ரெண்டு மூன்று.
சமாளிக்க வேணா, நான் இனி கதைக்க மாட்டேன் உங்களோட.
முதற்கோடு மாமா தொடக்கூடாது.
நான் என்ன நான் என்னோட கைக்க மாட்டேன், நான் ஒன்றுமே கைக்க மாட்டேன்.
அம்மா தொடக்கூடாது, தொடக்கூடாது. குரு குருவா குரு குருவா குரு குருவா.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மட்டன் வேண்டியாச்சு. மட்டன்லேயே ஒரு கிலோ மூவாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
அஞ்சூறுரூவா போனால் எங்களுக்கு எங்களுக்கு எலும்பு தான் தேவை.
ஓ
ஆனால் எலும்பு தரமாக எடுக்கல. அதை பற்றியா எவ்வளோ கஷ்டம் பற்றியா எடுத்து
எடுக்கலான்டாங்க. ஓ எங்களோட முகத்தை பார்த்து இந்த பாப்பாட்ட ரித்திக்கின முகத்தை பார்த்து பா மூணு பேருக்குன்னு சொல்லி ஒரு கொஞ்சமாக தந்தவன்.
கொஞ்சமாக தந்தவ அப்புறம் ஒன்பது பேருக்குன்னு சொன்னோன்னா எண்ணூறுரூவாய்க்கு தந்தவ காணாது. அது எலும்பு காணாது. அது என்ன அவங்க கனி மாட்டிறைச்சி மாதிரி இல்லை.
ம் ம்
இல்லைங்க, மாட்டிறைச்சி மாதிரி எல்லாம் இந்த ஆட்டிறைச்சி இல்லை. எலும்பு எலும்பு வச்சு தான் விற்பாங்க.
அதுதான்
அப்போ எலும்புக்கும் ஒரே விலை தான், இறைச்சிக்கும் ஒரு விலை தான்.
அதுதான்.
இல்லைங்களா? அப்போ எலும்பு மட்டும் சும்மா தந்துட்டாங்கன்னு சொன்னால் இறைச்சி விற்காது பெருசாக.
ம் ஓ ஓகே. இல்லை பாட்டி சொன்ன மாதிரி கேட்டாங்க.
ஆ
உடைச்சிட்டாங்களா? இது உடைச்சிட்டாங்க இல்லை, இது சாப்பிட்றது. இந்தாங்க பேட்டிஸ். ம் சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
ம் ம் அப்போ
ம் எப்படி இருக்கு?
சுட சுட இருக்குது.
ம்
நிறைய
ம் மரவள்ளி கிழங்கு. ஓ அப்பா சொல்றதா நீங்க சொல்லுவீங்களா?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
கயனி நல்லா இருக்கா? நீங்க கயனின்றே சொல்றீங்களா? ஒரு கயனி நல்லா. ம் இப்போ எங்க போறேன்னு சொல்லுங்க அப்பா. இதால எங்க போறது? எங்க போறது? ஆ எங்க போறோம்? இதால ஆட்டோ விட்ட பெருசா சொல்லுங்க. போறோம்.
மிச்சத்தை போல.
ஆ ரைட் ஓகே. விச்சு விட்ட வந்தாச்சு, வாங்க போவோம். என்னன்னு கூப்பிடுறது வீட்டுக்காரர்? நான் வந்துட்டேன் சொல்லல. வச்சு குளிக்கிற ஆச்சு. பாத்தீங்கன்னு சொன்னா இதுல தனியா ஆட்டிறைச்சியும் உப்பு போட்டுனீங்களா?
ஓ, உப்பு போட்டு.
உப்பும் ஆட்டிறைச்சியும் வந்து ஆட்டு எலும்பு எல்லாம் போட்டு என்ன செய்திருக்கிறோம்னா அவிய விட்டு மிளகு
சீரகம், மிளகாய், மல்லி
மிளகு சீரகம் மிளகா மல்லி உள்ளி
மல்லி இந்த உள்ளி போட போகிறேன். அதை அடித்து போட்டு உள்ளி சுவிட்சை போடுங்க, சுவிட்சை போடுங்க.
அடிக்கொடே.
சரி, உள்ளி கரவு கடிக்கக்கூடாது, அடிச்சாச்சு பாருங்க.
ஆ ரைட் ஓகே.
இந்த இதுக்குள்ள வச்சு காட்டு. ம் சரி.
வாசமாக இருக்கு நண்டி.
ம்
உள்ளி, மிளகு, மிளகா, சீரகமா, சீரகம், மல்லி, சின்ன சீரகம் வந்து வாசமாக இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது.
ஓ சின்ன சின்ன ஜீரகம்,
இதை தான் போட போகிறா. சூப்பு செய்ய போகிறா. சீ சூப்பில் ரசம் செய்ய போகிறா.
நாங்கள் ரசம் சூப் மாதிரி ரசம் தான் இது. இதில் ஆட்டு காலையில் போட்டது காரம் காட்டுங்க ஆட்டு காலை. இந்த
ஆட்டுக்கால் இதை தரமாட்டேன்ட்டாங்க தெரியுமாண்டி,
ம்
இறைச்சியோட கொடுப்பாங்களாம்.
இதை போடுவோம் நாங்கள், போட்டுட்டு தண்ணியை விடுவோம். என்ன
ஓகே, நீங்கள் செய்கிற மாதிரியே செய்யுங்க, எனக்கு தெரியாதானே, நான் பழகுவோம்.
கேரமண்டு கேட்டு கொஞ்சம் வெப்பம் முக்கம் போடவும் கூட கேரமாக வந்துடும்.
உரப்பாக இருந்தால் சரி, மூக்கால் ஊற்றுற அளவுக்கு உரப்பாக.
தண்ணி
தண்ணி.
பார்த்துட்டு கேரட்டை போடுவோம். என்ன
ம்
விஷம் மாதிரி வருமா, ரசம் மாதிரி வருமா?
அதுதான் தெரியாமல் கிடக்கு எனக்கு.
நீங்கள் குடிச்சு தானே இருக்கிறீங்க. ஏண்டி
அதுதான்
பச்சை தண்ணி சும்மா வரணும்னா அள்ளி அள்ளி ஊத்துற.
ரசம் தண்ணியில் தான் வைக்கிறது.
அவள் பாலெல்லாம் விட்டாள்,
ஆறு
அவங்க
தக்காளி பழமெல்லாம் விட்டாள்.
அவர் அது அபி அபி அது சூப் இல்லை தானே, அவர் சூப்பு செய்யறதுக்கு நாங்கள் ரசம். இதை என்ன இப்போ கொதிச்சா சரியா?
புளி புளி விடணும்.
நாங்கள் என்ன செய்யறோம்னா புளியை கரைச்சி விட போகிறோம். விட்டாச்சு. ரைட்.
மஞ்சள் தூளும் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கும்.
ஆ சரி, அவ்வளோதான் ரசத்துக்கு வேலை.
ஓ சிம்பிள்.
சிம்பிள், சின்ன கதை. ஓகே, கொதிக்க விட்டு குடிக்க உங்களுக்கு காட்டுறோம்.
மஞ்சள் போட்டால்
மஞ்சள் போட்டால் தான் மஞ்சளாக இருக்கும், தெரியாதுன்னு.
இல்லாட்டி கொஞ்சம் கலர் தெரியாது. ஓ கலர் தெரியாது.
ஓகே, மஞ்சள் போட அப்புறம் ஆண்டி. ஆ ஓகே ரைட்.
மஞ்சள்
ஆற்றி விடுங்க, கிளறி விடுங்க, கிண்டி விடுங்க.
ம்
எனக்கு கொதிச்சு இறக்கினா சரியானே. ஓகே, ரசத்துக்கு ஓகே சூப் கட்டி நாங்கள் ஆட் பண்ணுறோம், டேஸ்ட்டை கூட்டுறதுக்காண்டி.
இப்போ போட்டால் தான் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு விரும்பினா போடுங்க, விரும்பாட்டிக்கு போட தேவையில்லை. ஏனாண்டி
சூப் கடை போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக குடிக்கலாம்.
அதுதான் இல்லை பார்க்குறாங்களுக்கு.
ம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னது சூப் காட்டி போட்டாச்சு. இதை நீ கொதிக்க விட்டு அப்படியே இறக்க வேண்டியதான். ஏனாண்டி?
ம் ம்
ஓகே, உங்களை குடிக்க நாங்கள் காட்டுறோம். ஓகே,
நான் சமைக்கிறேன்.
சமைக்கிறீங்க?
நாங்க சமைக்கல.
ஐயா நானே சமைக்க இல்லை ஐயா. அம்மா Okay okay okay.
நானும் சமைக்கிறேன். நானும் சமைக்கிறேன்.
ஓகே, தூத்திட்டு இப்போ குடிக்கும்.
நானும்.
ரித்திக் வேணுமா மட்டன்? மட்டன் வேணுமா?
ஆ.
ஆ சூப் வேணுமா? இப்போ பாருங்க, ரித்திக் தான் மேலே வைக்க போறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இல்லை சுடு.
உப்பு கொஞ்சம் காண நினைக்கிறேன்.
உப்பு போடவா?
மாமா தொட்டுட்டாங்க தொட்டி.
தொட்டு தாங்க.
மண்ணுகள் நானும் தொட்டு.
சுடு சுடும். ஓகே தான் அம்மா தான்.
எப்படி இருக்கு?
பிச்சையில கத்தியை தூக்கிட்டு போட்டு கொடுக்க சொன்னா தூக்கிட்டாம அப்படியே விட்டு உனக்கு இருக்கிற அலுப்பண்டா.
அம்மா
எனக்கு தீட்ட தெரியா?
அவளுக்கு பல்லே திட்ட தெரியாது.
அதுக்கெல்லாம் கத்தி தீட்டணும்.
நேற்று ஒருத்தியா
வேணும் வேணும் வேணும்
நல்லா இருக்கு அண்ணி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
வேணும் வேணும் வேணும்
கொஞ்சம் உப்பு
உப்பு போட வேணும்.
வேணும் வேணும்
இல்ல, மற்ற குடிச்சிட்டு சொல்லுங்க.
இல்லை, முதல்ல முதல் தான்
வேணும் வேணும்
அந்த
போட்டது, அப்புறம்
அம்மா வேணும்
புள்ள வந்து
தீட்டாக்க போடல.
வேணும்.
வேணும் வந்தாங்க.
பிரசாந்த்.
எப்படி இருக்கு?
உண்மையிலே வேறு லெவலா இருக்கு.
என்ன பவி சொன்ன மாதிரி சொல்றீங்க?
உண்மையிலேயே வேறு லெவலா இருக்கு. அவளை என்ன சொல்லுவாள் வார்த்தையே என்னண்டி
அதுதான்.
உண்மையா
இது வந்து உண்மையிலே வேறு லெவல் இருக்கு. இவள் அபி செய்தவள் தெரியும் தானே நேற்று
ம்.
நீங்களே பார்த்துருப்பீங்க. அது ரசமா அல்லது விஷமா அல்லது கறியா சொதியா?
கழனி தண்ணியா?
சூப்பர்.
ம்
பப்பா பழம் வாங்கி அடிப்போம்.
ஓகே, வேறு லெவலில் இருக்குது. இது வந்து எல்லாருக்குமே உண்மையிலே பிடிக்கும். நல்ல உரைப்பாகவும் இருக்குது, காரமாக இருக்குது.
ம்.
குடிப்போம்.
பட் தானே.
இதே மாதிரி நீங்கள் செய்து பார்க்கலாம். ஈஸி. ஏன்னா இது மிக்சியில் கலக்கிற அந்த அளவுகள் போட்டு விட்டா சரி.
ஓ. அது
ம் எப்படி இருக்கு மகள்?
மற்றபடி
ம் எப்படி இருந்தா ராசா? ஆ உண்மையில இருந்தது.
நல்லா இருந்து.
அபிஷேகம் எப்படி இருந்தது?
கழனி தண்ணி மாதிரி இருந்து
அதுக்கு பேரே இல்லை.
வீடியோ போட்டு பார்த்தீங்களா? இது எவ்வளோ வாசமாகவும் அப்படி ஒரு டேஸ்டாக இருக்குண்ணே. அப்படி தான் இருக்கு.
அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கு.
ம் அந்த சீனை பாருங்க. ஆ
என்ன
இல்ல நீங்க வழியா பார்க்கல, கவனிக்கல. நீ
வைக்க வாங்குறேன், பிறகு செஞ்சு காட்டுறேன். சரியா?
அம்மா பதன பக்கம் வருதா? எப்படி இருக்க நீ? நீங்க வச்சது
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கேண்ணே? குடிக்க குடிக்க குடிக்கணும் போல இருக்கு. ஆனால் வயிற்று கிடமில்லை.
எவ்வளோ எவ்வளோ தான் குடிக்க?
குடிச்சிட்டேன்னா நான் அதில் ரெண்டு குடிச்சேன். இதில்
பசிக்கும்.
குடிச்சாவா?
நல்லா காரம் என்ன?
ஓ, அவரும் சொன்னவர்,
ம்.
கடைக்காரர் சொன்னவர்,
ம். என்ன?
பிள்ளைகளுக்கு கொடுக்கும், பசிக்கும்,
ம்.
மூளை வளர்ச்சி கூடுமாம்.
ஓகே, அடுத்தது பிரசாந்த் கேட்போம்.
ஆய்
சரி ஓகே, நாங்கள் குடிச்சு பாருங்க ரசம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
அப்படி
ரசம் ரசம் எப்படி இருக்கா?
எனக்கார் செய்யறது எனக்கார் செய்யறது
ஆ அப்படி இருக்கா?
கொஞ்சம் உப்பு காணாது.
உப்பு காணாதா? அண்டி எப்படி கொஞ்சம் உப்பு காணாதா?
அம்மா பிள்ளைய கொஞ்சம் கொடுங்களேன்.
ஆ
கொஞ்சம் போடட்டே,
ஓ கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்களேன் பிள்ளை.
ரித்திக்கு தரையிலையா?
எனக்கு எது கூடவே
கொஞ்சம் போட்டு கூடவே
ஓ
சரி, ரித்திக்கும் அவங்களோட அப்பாவும் இப்ப வந்து ரசம் குடிக்கணும்.
நானும்
எப்படி இருக்கு ரசம்?
Wow super super சூப்பர்.
சூப்பரா இருக்கா? ரித்திக் குட்டிக்கு கொடுங்க.
அம்மா ரித்தி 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 குட்டிக்கு ஒரு இதுக்குள்ள எடுத்துட்டு வா.
அபி விச்சி.
அந்த மெட்டா டிஷ்ஷுக்கு எடுத்துட்டாமா.
ஆ ரித்திக் இருங்களேன், கதையில இருங்க, சோபால இருங்க.
இருங்களேன் இல்லை இருங்களேன், சோபால இருங்க, அப்போ குடிச்சு போங்க.
ஆ right, very good. எப்படி இருக்கு?
உண்மையாக நல்லா இருக்கு,
நல்லா இருக்குல்ல?
ஆ
நான் ரெண்டு கப் குடிச்சிட்டு இருக்கேன், ரெண்டு டிஷ்.
சூப்பராக இருக்கு.
வேற லெவலில் இருக்கு.
அவ நல்லா செய்வான்.
ஆ ரசம் நல்லா.
அப்படியே அடிச்சு வளர்த்து
ரித்தி குட்டிக்கு எங்க ரசம்? விச்சியா கூப்பிடுங்க.
கொடுக்கட்டா?
வாவ், ரித்தி குட்டி குடிங்க. அப்பா கரண்ட் இல்லை அங்க. அப்பா எப்படி குடிக்கிற? அப்பா குடிச்சு காட்டுங்க, எப்படி குடிக்கிறது?
இங்கே இப்படி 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 கரண்டியில் பிடிக்கிறேன்.
இங்கே அப்படித்தான் குடிக்கிறது அப்பா மாதிரி. அங்க பாருங்க, கை வைக்க கூட. அங்க பாருங்க அப்பா.
ம்
ஒரு கா கப்பை தூக்கி குடிச்சு காட்டுங்க அம்மாக்கு. பிறகு கையை வைங்க. கப்பை குடிச்சு காட்டுங்க அம்மாக்கு. சைட்டை வந்துங்க, குடிங்க.
பைசன் பைசன் ஐயா உள்ளவா தம்பி, உள்ளவா உள்ளவா உள்ளவா.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்பா.
நீ வந்து போடா.
சோப் குடிக்க வர சொல்லுங்க.
ஐயா எப்படி இருக்கு? ரித்திக் எப்படி இருக்கு? எப்படி ஐயா இருக்கு? சு பிள்ளைக்கு மூளை வந்து வளரணுமா, மூளை வளர்ச்சி வேணுமா? சரியா? ஓகே. அம்மோ வாவ் வாவ். எப்படி இருக்கு ஐயா? எப்படி இருக்கு ஐயா?
Super super.
Hello. ஆ சூப்பரா.
ஆ அது நோ நோ அப்பா போடுங்க.
சொல்லு. நீ நீங்க கடிச்சு துப்புங்க அப்படியே. உங்க கடிச்சு சொல்லுங்க அப்படியே அப்பா மாதிரி.
யம்மி யம்மி.
ரசம் குடிச்சா பசிக்குமா பிரசாத்?
ம்
ம் அதான் அவர் சொல்லியிருக்க போல, சின்ன பிள்ளைகளுக்கு கொடுங்கன்னு.
ம்
அவர்கிட்ட குடியல பாருங்க சாப்பிட்ற. ஐயா குட்டி, ஐயா குட்டி, ரித்தி குட்டி எப்படி இருக்கு ஐயா?
சூப்பர்.
ம் சரி சாப்பிடுங்க.
ம்
அச்சா பிள்ளை
சாப்பிட்டு சொல்றோம். சொல்லுங்க.
சொல்லிடுங்க.
ம்
ஐயோ பாப்போம்.
வித்யா
சு பிச்சி சுவெல்லாம் காட்டி விடுறாடா.
அந்த டிஸ்பிளே கொண்டுட்டான்.
ஆ
இப்போ வாங்க என்ன ஒழிஞ்சிட்டு எங்கே போகிறோம்? என்ன ஒழிஞ்சிட்டு
எங்க போற? எங்க வந்தீங்க?
மாமா மாமா
ஆமாம்மா வீட்டு.
அம்மா வீட்டு. அப்ப விச்சிக்கிட்ட வரையிலையா நீங்க? ஆ விச்சி.
விஜய்.
ம் குடிங்க குடிங்க. அச்சா புள்ள வட்டியா குடிக்கணும் சரியா?
அம்மா சூடாயினோட கொண்டு வந்து விடுங்கம்மா.
ஆட்டுக்கால்.
ஆட்டுக்கால் பாயா.
புதுசாக அதான்
ம்
ஆ
ஆட்டுக்கால் வாயா.
நல்லா இருக்கு வீடியோ.
சரியா.
கொண்டு போயிட்டாரு அவங்க கோயிலுக்கு எல்லாத்தையும்.
சா கண்ணூர் வைக்காதீங்க தயவு செய்து மக்களே.
ஓ நூறு ரூபாய் அடுப்பில் வச்சுட்டாரு.
ரித்திக் செல்லத்தை பார்த்து கண்ணூர் வைக்காதீங்க. என்னய்யா?
அவன் இன்றைக்கு தான் இப்படி குடிக்கிறான்.
ஓ இல்லாட்டிக்கு இல்லை. திரும்பி பாருங்க.
இல்லாட்டி கொண்டு சாப்பிட மாட்டேன்.
நேற்று பாவம் இந்த புள்ள. ஆ ஓ நீங்க சாப்பிடுங்க, நீங்க எடுத்து சாப்பிடுங்க ஐயா.
நீங்க சாப்பிடுங்க.
நேற்று என்ன நடந்ததுன்னா அவி வச்ச பாவம் விஷத்தை சாப்பிட இல்லாம புள்ள பேசாம வச்சுட்டு இன்றைக்கு பாவம் அம்மா செய்து கொடுத்தபடியா சாப்பிட்டு கொண்டிருக்கான். என்னப்பா?
ம்
ம் அவங்களோட அப்பா என்ன செய்கிறாரோ அதை அவர் செய்வேன். அந்த அவர் சூப்பர் எலும்ப. வா குட் பாய். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இதுக்குள்ள இந்த இடத்த மத்திய இடத்த பிடிச்சிட்டானுங்க. அது செம்மையாக இருக்கும்.
ஓ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்ல அதுக்குள்ள இருக்குது. ஆனால் எடுக்கிறது தான் கஷ்டம்.
ஆனா அது லேஸ்ல வராது என்ன.
நான் எடுத்துட்டேன், ஃபுல்லாக எடுத்துட்டேன்.
நாங்கள் எங்களை கல்யாண வீட்டுக்கு இப்போ ஆள் அடிப்போமாப்பா? கல்யா கல்யாண வீட்டில் கல்யாண நாளுக்கு.
கல்யாணம்
வேணும் வேணும்.
ஆவா என்ன உங்களோட பார்வை சரியில்லை.
அம்மா தரமாட்டேன்.
தர வேணுமாப்பா பிள்ளைக்கு? வேணும் வேணுமா?
எங்கே கால் ஆச்சி காடு இருந்தா சுத்தி.
காலையிலையா வேற? பாப்பமே அந்த நேரம் காசு இருந்தா அப்படித்தானே? ஓகே. ஐயா குட்டி பிள்ளைக்கு ஆட்டு ஆட்டு ரசம் பண்ணும். ஆட்டு ரசம். செல்ல பிள்ளை செல்ல பிள்ளை ஓய் சொல்லு பார்த்தீங்களா?
ஓய்.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க ஐயா.
ஊற்றிப்படாத. பட்
இது ரெண்டாவது ரவுண்ட் போகுது. அப்பா இங்கே அப்பா இங்க பாருங்க அப்பா இந்த பிள்ளைய
ரசிச்சு
ம்
ஒரு எலும்பா வச்சு வச்சு அப்ப
கடிக்கக்கூடிய எலும்பா கொடுங்க பிள்ளைக்கு.
ம்
அங்க பாருங்க இந்த பிள்ளை. ஐயா குட்டி கடிக்கலாம இருக்கா?
கடிக்கக்கூடிய கொடுங்க.
அம்மா கடிச்சு தரட்டா? பல்லு சரியப்பா. சத்தம் கேட்டுதாப்பா, சத்தம் கேட்டுதாப்பா.
அச்சம்பிள்ள ஒன்றுக்கா பொறிஞ்சிடுமா? ஐயோ இந்த பிள்ளைக்கு அது வச்சியே கொடுங்க.
பேப்பர் அங்கே இல்லைங்க விஜய் அப்பாட்ட
இல்லையா அதுக்குள்ள இறைச்சி
இருக்கு போட்டு.
இல்லை, அதுக்குள்ள அப்பாண்டேக்கல இல்லையா எனக்கு நான். ஆ அப்போ போட்டு கொடுங்கப்பா என்ன பிள்ளைக்கு.
இருக்கணும் இருக்கணும். அது
பார்த்தீங்களா என்ன பிள்ளைக்கு ரசம் பிடிச்சிருக்காண்டி.
அதுதான் பிள்ளை குடிக்குதுன்னா குடிங்க.
அம்மா பிள்ளைக்கு நீ ஒவ்வொரு நாளும் செய்தாரு.
நீங்க
நீங்கள் செஞ்சு தந்துடுறாங்கம்மா, வேணாம்மா ப்ளீஸ் அம்மா, நீங்கள் செஞ்சால் நல்லா இருக்காம்மா.
எப்படி கதை?
என்ன ஆ ஊத்தப்பதா ஐயரா?
என்ன ஐயா சொன்னீங்க? நான் நான் எனக்கு தரவே இல்லை ரித்திக் ஐயா.
இல்லை வைங்களேன். அதான் இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, இதை தாங்க,
ரித்திக் ஐயா அம்மாவுக்கு தரவே இல்லை,
விடுங்க, இதை இதை விடுங்க.
போய் நம்ம இப்பதான் குடிக்க.
அம்மாவுக்கு தரவே இல்லை.
பேப்பர் கொண்டு வர மாட்டேன்.
வளர்த்துக்கு
நல்லா இருக்குடா, நீங்க சாப்பிடுங்கடி அம்மாட செல்ல குட்டி. அம்மாக்கா
இதான் ரசம், இதான் ரசம். நீ செஞ்சு கை வச்சாலும் துப்புவான் மூஞ்சில.
ஆ உங்களுக்கு எல்லாம் செய்யல, எங்களுக்கு
செய்யல.
ம் ம் சூப்பர் சூப்பர்.
மட்டும்தான்.
கை வச்சா வெட்டுங்கப்பா.
ம் சூப்பர்.
இங்க பாருங்க அப்பா, அப்பா இங்க பாருங்க டாக்ஸனே.
ஆ அபி அபி சூப்பர் சூப்பர்.
எப்படி இருக்கு?
<laughs>
ஆ நீ இது ம் இந்தாங்க இருக்கு, இந்தாங்க.
பிள்ளைக்கு இறைச்சி இல்லையேப்பா, கையில கொடுங்களா அப்ப செய்யும்.
எங்கேயாப்பா வச்சீங்க?
பாத்தீங்களா பாத்தீங்களா இந்த பிள்ளைய?
இது எப்படி நல்லா உரைப்பாக வச்சு குடித்தா தடுமல்கள் எல்லாமே போயிடும்.
இங்க இவளுக்கு யார் வாங்கி எடுத்து காட்டுறேன்னு
இங்க பாருங்க,
இதை குடித்தா உண்மையாக அந்த உடம்புல இருக்க சோர்வு தன்மையெல்லாம் அப்படியே எடுபடும்.
குடிக்கிறவன்?
உண்மை.
உண்மையாதாங்க. குடிச்சு இப்ப இந்த ரசத்தை குடிக்க குடிச்சு கொண்டே இருக்கணும் போல இருக்கு.
ம்
சிலர் வச்சதில்லை ரசம் ஒரு பேர்ல தெரியுமாப்பா?
அது கலருக்கு தண்ணி.
ம் காசு குடிக்கலாம் கேளு.
சாப்பாடு எல்லாமே நாங்க வீடியோ காண்டு தான் நல்லா இருக்குன்றது வாயமுது.
உண்மையாதான் அநியாயம். இல்ல இல்ல உண்மையாதான் இல்ல. ஏன்னாவா அநியாயமா ஒரு தரம் குடிக்கல, அதை ஊத்தினாதான் மிச்சம்.
ம் ஓ
ஓகே ஆவி
ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினோம். நல்லா இருக்கா பிரியங்கா?
என்ன எப்படி இருக்கு?
என்ன எத்தி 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 சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு. சரியில்லையாங்க.
அம்மோ அண்டி தான் செய்து எப்படி இருக்கு? இப்படி கண்ணு உயர்த்திட்டு
நல்லா இருக்கா? ஆ ஆ சரி.
நாங்கள் கேட்டதுக்காக ஆண்டி எங்களுக்கு ஆட்டெலும்பில் ரசம் செஞ்சு தந்தா. உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. அது ஒரு பத்து நிமிஷம் வேலை தான். ஆனால் கயனிக்கு அது செய்ய தெரியாது.
பத்து நிமிஷம் இல்ல அஞ்சு நிமிஷம் வேலை இல்லை.
அஞ்சு நிமிஷம் வேலை தான்.
ம்
அது கயனி செய்ய தெரியாது. இன்றைக்கி ஆண்டிகிட்ட வந்து பழகிருக்கு.
ஆ
பாப்போம் இதே மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு தரா தெரியலை.
ஆ
ஆனால் உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. தடுமல்
ம்
இருமல் அதெல்லாம் உண்மையாகவே உடம்புக்கு ஒரு இதாக இருக்குது, இதமாக இருக்குது.
ஆ
ஆட்டிறைச்சி சாப்பிட்றதெல்லாம் நல்ல மாம். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்குறது நல்ல மாம்.
ஆ
ஏன்டா ஞாபக சக்தி கூடயா ஆட்டிறைச்சி சாப்பிட்றது. அதான் யாழ்ப்பாணத்தாக்கள் ஆட்டிறைச்சி சாப்பிட்றது போல்.
ம்
இப்போ தான் எனக்கு தெரியும் ஆள் என்னத்துக்குடா யாழ்ப்பாணத்தாக்கள் உடம்பு இப்படி நல்ல இதாகவும் அறிவான ஆக்களாகவும் இருக்கிறாங்கன்னு. ஆட்டிறைச்சி சாப்பிட்றபடியாக தான்.
ம் அவரும் சொன்னவர் எல்லாம்.
ஆட்டிறைச்சியில் நல்ல ஓ ஆட்டிறைச்சியில் எல்லா ஆட்டிறைச்சியில் ஆட்டு மூளையில் ஆட்டு குடல்ல எல்லாம் எல்லாமே இது சத்து தான்.
ம்
வருத்தங்களை இல்லாமல் ஆக்கிறதுக்கு உரிய செயற்பாடு தான் இறைச்சியில் ஆட்டு இறைச்சியில் இருக்குது.
ம்.
சரி, ஓகே, நாங்கள் நல்லபடியாக வந்து இந்த ரசத்தை செஞ்சு வடியாக குடிச்சிட்டோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
ஓ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம். ஆ.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
ம்.
Bye bye
Bye.
Bye.
bye P K R family.